ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கும் மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், இந்த வீடியோவில் ரெண்டு PRIME TIME HEROINE பற்றின ஒரு போஸ்ட்டை தான் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் வந்து நூலிழையில் உயிர் தப்பியிருக்காங்க இந்த ஆக்ட்ரஸ். எஸ், சன் டிவியில் ஒன் ஆஃப் the top சீரியலாக இருந்துட்டு வர கயல் சீரியலோட ஹீரோயின் ஆக்ட்ரஸ் சைத்ரா ரெட்டி. இவங்க நியூ இயர்க்கு முன்னாடி நாள், அதாவது ஒன் டூ டேஸ் பேக் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஷூட் எல்லாம் முடிஞ்சு போரூர் ஃப்ளைஓவர் கீழே வந்து போயிருக்காங்க. காரில் தான் வந்து அவங்களே டிரைவ் பண்ணிட்டு போயிருக்காங்க போல். ஸோ அங்கே டிடி செக் நடந்ததுனால ஸ்லோவாக போயிட்டு இருக்கும்போது மேலே வந்து பார்த்தீங்கன்னா அந்த மெட்ரோ ஒர்க்ஸ்லாம் நடந்துட்டு இருந்துச்சாம். அப்போது அது ஸ்லோவாக மூவ் ஆகும்போது அங்கே இருந்த அந்த சிமெண்ட் மிக்ஸ் இருக்கும் இல்லையா, மேலே இருந்து விழுந்திருக்கு. ஸோ அதெல்லாம் அவங்களுடைய கார் வந்து செம்மையாக டேமேஜ் ஆகி அந்த பிக்சரையுமே வந்துட்டு அவங்க ஷேர் பண்ணியிருந்தாங்க. அந்த சிமெண்ட் மிக்ஸ் வந்து அவங்க மெட்ரோ கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் வந்து நடந்துட்டு இருக்கு இல்லையா, அங்கேருந்து விழுந்ததுல இந்த அளவுக்கு டேமேஜ் ஆகியிருக்கு. ஸோ ஜஸ்ட் மிஸ்ல தான் நானுமே உயிர் தப்பிச்சேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அங்கே வந்து கேஷ் எந்த ஒரு காஷனோ அதர்வைஸ் எந்த ஒரு பேரியர்ஸுமே வைக்கல. இன்கேஸ் அங்கே வந்து கார் இல்லாமல் டூ வீலர்ஸ் வந்து இருந்துச்சுன்னா அவங்களுக்கு பெரிய இன்ஜுரி ஆகியிருக்கும். அதர்வைஸ் அவங்க உயிரே போயிருக்கிற அளவுக்கு அவங்களுக்கு பாதிப்பு ஏற்பட்டு இருக்கும். Because மேலே இருந்து அவ்வளோ ஃபோர்ஸாக விழும்போது கண்டிப்பாக பெரிய டேமேஜ் நடக்கிறதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஸோ கண்டிப்பாக இதை வந்து கவர்மெண்ட் சிவியர் ஆக்ஷன் எடுக்கணும். அதுக்கான சேஃப்டி மெஷர்ஸை ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணணும் அப்படின்றதையும் அவங்க சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இந்த போஸ்ட்டை முடிஞ்ச வரைக்கும் ஷேர் பண்ணுங்க. ஷேர் பண்ணி அவங்களுக்கு ரீச் ஆச்சுன்னா தான் அதுக்கான ப்ரிகாஷன்ஸ்லாம் அவங்க முன்னாடியே எடுப்பாங்க. அதர்வைஸ் நிறைய இந்த மாதிரி சேதாரங்கள்லாம் நடக்க தான் செய்யும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாகவே வந்து இப்போ அந்த மெட்ரோ ஒர்க் நடக்கிறதுனால எல்லாருமே சேஃப்டியாக போங்க. அண்ட் அந்த மாதிரி கவர்மெண்ட்மே ஸ்ட்ரிக்டான ஆக்ஷன் எடுத்து அவங்களுக்கான அந்த சேஃப்டி மெஷர்ஸ்லாம் எடுக்கணும் அப்படின்றத அங்கே ரெக்வஸ்ட் பண்ணிக்கலாம். அண்ட் இன்னொரு ஆக்ட்ரஸ் வந்து பார்த்தீங்கன்னா மூன்றாவது குழந்தையா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஷாக்கிங்கான ஒரு நியூஸை வந்து ஷேர் பண்ணாங்க. யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவே பாப்புலரான ஒரு ஜோடி ஆலியா அண்ட் சஞ்சு. இவங்களுக்கு வந்து ஆல்ரெடி ஆயிலா ஆர்ஷ்னு ரெண்டு பேர் குழந்தை இருக்காங்க, ஒரு பெண் ஒரு பையன் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அவங்க வந்து ஒரு கேப்ஷன் கொடுத்துருந்தாங்க, ஒரு வீடியோ ஷேர் பண்ணி ஒரு குட்டி குழந்தை கூட விளையாடுற மாதிரி ஒரு வீடியோ ஷேர் பண்ணி ஐலா அண்ட் ஹர்ஷ்க்கு தம்பி பாப்பா வந்தாச்சு. இவ்வளோ நாளாக யாருக்குமே தெரியாத ஒரு விஷயம் இது. Alia gave birth to her third baby Ramzan அன்னைக்கு revealing the baby after five months அப்படின்னு கேப்ஷன் போட்டுட்டு கீழே பிளா பிளா பிளான்னு போட்டுட்டு இந்த மாதிரி ரூமர்ஸ் வரும், but don't believe because it's just a video with my husband's brother son. Good morning to all, சும்மா ஒரு post, have a happy day அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மாதிரி ஒரு குட்டி குழந்தைய வச்சு பார்க்கும்போது எல்லாருமே வந்து பார்க்குறவங்க இந்த மாதிரி தான் சொல்லுவாங்க. ஆலியாவுக்கு மூணாவதாக ஒரு குழந்தை பிறந்துருச்சு. அதை வந்து ரம்ஜான் அன்னைக்கு தான், அதாவது அவங்களுக்கு ஃபைவ் மந்த்ஸ் கம்ப்ளீட் ஆகும்போது குழந்தையோடைய ஃபேஸை ரிவீல் பண்ணியிருக்காங்க. பட் இந்த மாதிரி ரூமர்ஸ் எல்லாம் நீங்கள் நம்ப வேண்டாம். அது வந்து நம்ம சஞ்சுவோடைய அண்ணன் குழந்தை அப்படின்றதையும் அவங்க வந்துட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுற எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.